வந்து நீ யாரு, நீ ஒரு மெக்கானிக் ஆஃப்டர் நீ எனக்கு கருத்து சொல்றியா, வெளில போன்றுவார். அப்ப அவர் வந்து மனம் உடைஞ்சு வெளியில போவாரு. போற வழியில, வீட்டுக்கு போற வழியில புளோக் கீழே நிற்கிறவன் மெக்கானிக் அப்படின்னு கூப்பிடுவான். இவன் ரொம்ப ஆத்திரமா திரும்பி பார்ப்பான். வீட்டுக்கு போவான், அங்க மனைவி வந்து மெக்கானிக் மெக்கானிக்னு யதார்த்தமா கிண்டல் செய்வாங்க. இப்ப வந்து அவன் ரொம்ப அதை வந்து ரொம்ப அவமானமா கருதிடுவான். அவமானம்னா வாழ்க்கையில ஒன்றும் தற்கொலைக்கு போவான், இல்லை வேற எங்கேயாவது ஓடி போவான், தண்ணி குடிப்பான், இதுதான். ஆனா அவன் வந்து அதை ஒரு சவாலை எடுத்துக்கொண்டு விடிய விடிய அந்த ப்ராஜெக்டை செஞ்சு அதை கொண்டு போய் தன்னுடைய மேலதிகாரிகிட்ட ஒப்படைப்பான். ஒப்படைச்சிட்டு இதை காட்டிட்டு ஓகே இதை மாதிரி சாரி ஓகேன்னு சொல்லிட்டேன், மன்னிக்கணும், இதே மாதிரி நீ ஏதேனும் உன்னை அவமானப்படுத்தியதாக உன்னுடைய நண்பர்களோ யாரோ உன்னை அவமானப்படுத்தியதாக எண்ணிக்கொள், அதை கற்பனை செய்து அதிலிருந்து நீ எப்படி மீண்டு வெளியில் வந்தாய் என்பதை ஒரு கட்டுரையாக எழுது அப்படின்னு சொல்லும்போது மாணவர்கள் சிறப்பாக செய்தாங்க. அது இது மாதிரியான வித்தியாசமான முயற்சிகளை எல்லாம் வந்து இந்த இணையதளத்துல வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த பிளாக், அதாவது வந்து வலைப்பூக்கள் பகுதியில இட்டு வைத்திருக்கிறேன். இங்க வந்து மாணவர்கள் வந்து இந்த வருஷம் இவங்க உயர்நிலை 4 படிக்கிறவங்க வெளியாகிடுவாங்க, பள்ளியை விட்டு வெளியாகிடுவாங்க. புதிதாக வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு சில அவர்களுக்கு மாதிரி வேணும், சிறந்த கட்டுரைனா என்ன வேணும் அப்படிங்கிறது ஒரு மாதிரி வேணும். அதற்கு நம்ம வந்து இந்த இணையதளத்தை பயன்படுத்தியிருக்கிறோம், இந்த வலைப்பூக்களை பயன்படுத்தியிருக்கிறோம். இங்க மாணவர்களை அழைச்சு கொண்டு போய் அவர்களை படிக்க சொல்லுவோம், படிப்பார்கள். படிச்சுட்டு அதன் பிறகு அவன் வந்து சொந்தமாக வேறு தலைப்பில் எழுதுவான். இது மாதிரியான வித்தியாசமான சில முயற்சிகள் நம்ம மேற்கொள்றோம். சரி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படை மொழித்திறன்கள். இதற்கு அப்புறம் வந்து இலக்கியத்தையும் நாம் மாணவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அண்மையில வந்து தமிழ்நாட்டிலிருந்து பத்ரி சேஷாத்ரி என்று வந்திருந்தார். மாணவர்களுக்கு இலக்கியமே தெரியல, இன்னைக்கு நம்ம இலக்கியத்தை கொடுக்கலன்னா இந்த இலக்கியம்லாம் பிற்காலத்துல என்ன ஆகும் எண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார். அது 100க்கு 100 நிஜம். ஸோ மாணவர்களுக்கு வந்து இலக்கியத்தை அறிமுகப்படுத்த வேண்டிய நிலை இருக்கும். அது உயர்தமிழ் மாணவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருப்பார்கள். எனவே அவர்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த இலக்கியங்களை நாம் வந்து அறிமுகப்படுத்த வேண்டிய நிலை இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இலக்கியம் வந்து பாடம் இருக்கு, 1-2 பாடங்கள் வந்து பாட நூல்லையே இருக்கு. பாடநூல்ல இருக்கும்போது அந்த பாடநூல்ல இருக்கக்கூடிய அந்த வரி வடிவத்துக்கு எப்படி நம்ம உயிர் கொடுப்பது என்று எண்ணி பார்க்கும்போது மாணவர்களுக்கு வந்து ஒரு 15 வயது மாணவன் அவன் கையில ஹேண்ட்போன் வச்சிருக்கான், ஐபோனுங்கிறான், அது இதுங்கிறான், எப்ப பார்த்தாலும் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு செகண்ட்ல 4 இமெயில் அனுப்பிச்சு இது SMS பண்ணிடுறான், நம்மளால முடிய மாட்டேங்குது. அப்படி உள்ள அவனுக்கு போய் பாடப்புத்தகத்தை பாரதியார் கவிதை படின்னா அவன் வந்து என்ன சார் அப்படிம்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வைரமுத்துவோட கவிதை வந்து பாடநூல்ல இருந்தது. அவரே அந்த கவிதையை வந்து ரொம்ப உணர்ச்சி பொங்க படித்த ஒலி வந்து இணையதளத்தில் இருந்தது. அந்த இணையதளத்தில் இருந்த பதிவிறக்கம் செய்து கொண்டு அதே நேரத்தில் வந்து அந்த நயாகரா, அதாவது அந்த கவிதை வந்து நயாகரா பற்றியது, அந்த நயாகரா பற்றிய படங்களை பதிவிறக்கம் செய்து கொண்டு இதே மாதிரி பவர் பாயிண்ட்ல ஓட விட்டுட்டேன் படத்தை. பின்னாடியே அந்த பாடலையும் ஒலிக்க வச்சேன். பாரதியாருடைய அந்த வைரமுத்துடைய ஒலியையும் அவர் எப்படி அந்த கவிதையை ரிசைட் பண்றார், எப்படி படிச்சு சொல்றாருங்கிறது ஒலிக்க வச்சு மாணவர்கள் ரொம்ப அனுபவித்து கற்றார்கள். இது ஒரு முயற்சி. இதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாரதியாருடைய கவிதை. பாரதியாருடைய கவிதை வந்து இது வந்து நான் வெளியில போய் செஞ்சது, இது வந்து பாடப்புத்தகத்துல இல்லை. இப்ப பாரதியார் கவிதை வந்து சிந்து பைரவிங்கிற திரைப்படத்துல சுகாசினி வந்து சிவகுமாருக்கு அறிமுகப்படுத்துவாங்க அந்த புத்தகத்தை கொடுத்து. ஸோ அந்த பகுதியை எடுத்து காமிச்சு இப்ப காமிச்சிட்டு அதன் பிறகு அந்த சிவகுமார் வந்து ஒரு மலை மேல உட்கார்ந்து பாடுவார், மனதில் உறுதி வேண்டும். அந்த காட்சியை காமிச்சேன். இது யார் எழுதுனது தெரியுமா? இது பாரதியார் எழுதினது. பாரதியார் யாரு? பாரதியார் வந்து இது மாதிரி ஒரு புலவர். அவர் வந்து கண்ணன் பாட்டு என்பதை எழுதியிருக்கிறார். அவர் வந்து என்ன உத்தியை பயன்படுத்தி கண்ணன் பாட்டை எழுதினார் என்று சொல்லிவிட்டு அறிமுகப்படுத்திவிட்டு அதன் பிறகு இந்த இணையதளத்தில் இருக்கக்கூடிய பாரதியார் கவிதை, இது வந்து மாடர்ன் Tamil வேர்ல்டு, இங்கே வந்து இணையதளத்தில் அந்த கவிதை இருக்கு, அதை படிக்க சொன்ன இந்த மீன் டைம் இந்த அதே நேரத்துல வந்து பாரதியார் கவிதையை ஒரு கர்நாடிக் மியூசிக், ஒரு கர்நாடக சங்கீதம் படித்த ஒரு பாடகி பாடியதை பின்னாடி ஒலிக்க செய்தேன். அதை கேட்டுக்கொண்டே மாணவர்கள் படித்தார்கள். அப்ப நான் அந்த பாடத்தை, அந்த கவிதையை படிச்சு அதன் பிறகு பொருளை விளக்கி சொன்ன போது மாணவர்கள் உண்மையிலே மிகவும் அனுபவித்து கற்றார்கள். அனுபவித்து கற்று மிகவும் அழகாக அந்த ஃபீட்பேக் அதிலே அந்த இணையதளத்திலே கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம வந்து இணையதளத்தை பயன்படுத்தி தமிழை கற்பிக்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆக இதுவரையில் நாம் வந்து அந்த யூடியூப் பயன்படுத்தி எப்படி Tamil கற்பிக்கலாம், இப்போ மாடர்ன் Tamil வேர்ல்டு அங்கே இருக்கக்கூடிய கதைகள், கட்டுரைகள், கவிதைகளை பயன்படுத்தி எப்படியெல்லாம் நாம் வந்து Tamil கற்பிக்கலாம் என்று நாம் ஓரளவு விரிவாக பார்த்தோம். அது மட்டுமல்லாமல் இந்த voicethread.com பயன்படுத்தி மாணவர்களுடைய உச்சரிப்பு, பேச்சாற்றல்.